அவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது சாட்டை துறைமுருகன் என்ன சொல்றாரோ அதவர் அப்படியே சொல்வாரு இன்னைக்கு வரும் ஐபேஸ் அவர்கள் வந்து எந்த ஜாதின்னு கூட சீமானுக்கு தெரியாதா சாட்டை சொன்னாராம் ஸோ அப்படியே சொன்னாராம் ஓகே சீமானவர்களே நான் தமிழ் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி உங்க கட்சிக்காரங்கெல்லாம் சொன்னாங்களே நான் தமிழ் பொண்ணா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாதா தெரிஞ்சு தெரியாத மாதிரி சும்மாவே இருந்தீங்க எனக்கு நாலு புருஷன் சொல்லி ஒரு அபாண்டமான பொய்ய சொன்னாங்களே எனக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி சும்மாவே இருந்தீங்க இப்படி எதுவுமே தெரியாமல் தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கட்சி இருக்கிறீங்களா ஓகே போன வருஷம் நான் உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா கமிஷன் ஆஃபீஸில் அது எதுக்கு கொடுத்தனாவது உங்களுக்கு தெரியுமா நீங்கள் வந்தீங்க இல்லையா மாதம் மாதம் நான் உன்னோட செலவுக்கு ஐம்பதாயிரரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு மரியாதையாக போயிருந்தீங்கன்னா பிரச்சனையே நின்று செல்வம் எனக்கு ஏதோ ஒரு கோடி கொடுத்துருக்குறதா வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான் ஃபோனை போடுறான் கொச்சை கொச்சையா என்னை பேசுகிறான் யூடியூப் ரூட்டர்ஸ் சேனலுக்கு ஃபோன் பண்ணி அந்த மைனர் தம்பி என்னை பற்றி கொச்ச கொச்சையா பேசுகிறான் இதெல்லாம் வந்து தாங்க முடியாமல் தானே நான் அக்காவை கூட்டிகிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இது உங்களுக்கு தெரியாதா எங்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்களே அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா உலகத்தில் எந்த பெண்ணு கண்ணியாக உடனே குரல் கொடுத்துறீங்களே எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பெண்கள் மாதிரி தெரியலையா இன்றைக்கி உங்கள் தம்பி ஏதோ ஒரு கேடு கட்ட வேலையை பண்ணிக்கிறானே உடனே அவனை கட்சி விட்டு நீக்கிட்டீங்களே மதுரை செலவம்ம என்ன செய்மான்னு சார் பண்ணீங்க இன்னைக்கு அவனால் தானே வந்து எனக்கும் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அவனை மட்டும் காப்பாற்றி பத்திரமா வச்சுருக்குறீங்க இன்னைக்கு உங்கள் கட்சியில் ஏன் தெரியுமா எல்லாம் தப்பு தப்பாக இருக்குது யாரெல்லாம் என்னை பற்றி அபாண்டமாக தப்பு தப்பாக பேசினாங்களோ அவங்க எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காங்க காளியம்மா என்னை பற்றி தப்பாக பேசிச்சு அதுக்கு தான் பிசு மசுருன்னா உங்ககிட்ட வாங்குச்சு நெக்ஸ்ட்டு சாட்டை தம்பி இப்படி ஒரு ஒருத்தராக உங்ககிட்ட தப்பு தப்பாக போயிட்டுருக்கு பெண் பாவம் பொல்லாத சீமன் அவர்களே நான் ஏதோ பெங்களூர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா தீவோ கிட்ட நான் காசு வாங்கிட்டு நான் வந்து இந்த விஷயத்துலாம் பண்ணியிருந்தா எங்கள் அக்கா இப்படி படுத்த படுக்கையாக இருப்பாங்களா மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோவை சீமான் பார்க்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் வணக்கம்